அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம சேனலில் சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயாச்சு. அதனால் நம்ம இன்னைக்கு வடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான இலை வடம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக ட்ரை பண்ணி செய்யக்கூடிய ஒரு அருமையான வடா ரெசிபி. வாங்க இந்த வடை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வருது அப்படின்னு. வீடியோக்குள்ளே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இலை வடாம் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பச்சரிசியை வந்து ஊற போடணும். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 2 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பச்சரிசியை ஒரு 2 தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அரிசியை ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த அரிசி வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த பச்சரிசி வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. மினிமம் ஒரு 2 மணி நேரமாவது நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு பாருங்கள், மிக்சி ஜார் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதில் இப்போ தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அரிசியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியுமே நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஊற வச்ச தண்ணியை வந்து நம்ம அரைக்கும் போது தேவைப்பட்டால் அந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்செடுக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லா அரிசியுமே சேர்த்தாச்சு. தண்ணி விட்டுட்டு இப்போ இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்த்தாலே எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இந்த மாவு வந்து இந்த வடாத்துக்கு நல்லா இந்த மாவு வந்து நல்லா புளிக்கணும். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் அந்த மாவை அப்படியே வைக்க போகிறேன். 12 மணி நேரம் அது வந்து நல்லா புளிக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ 12 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகிடுத்து. கிட்டத்தட்ட ஒரு 20 மணி நேரம் கிட்டே ஆகிடுத்து. பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கி புளிச்சு வந்திருக்கு. இது அப்படியே பாருங்கள், மேலே வந்து நல்லா பொங்கியிருக்கு. நல்லா மாவு நல்லாவும் புளிச்சிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அடி விட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வரிசையாக சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். ஒரு 4 பச்சை மிளகாயை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பச்சை மிளகாய் விழுதாக வந்து அரைச்சி வச்சுருக்கோம். நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு 4 தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இந்த மாவுக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை முதல்ல நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறமா நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதில் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா அரைச்ச அந்த மிக்சி ஜார் அலம்பி அந்த தண்ணியவே ஆட் பண்ணிக்கிறேன். தோசை மாவு பதத்துக்கு இந்த மாவோட கன்சிஸ்டன்சி வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ நீங்கள் அதை வந்து விட்டுக்கலாம். ரொம்ப நீர்க்கவும் ஆகிடக்கூடாது. பார்த்துட்டு சரியான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட தண்ணி ஆட் பண்ணி கன்சிஸ்டன்சி செக் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுக்கலாம். மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி, சரியாக இருக்குது. இப்போ நம்ம இலவடம் விட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி தட்டு இட்லி பண்ணுற அந்த ஸ்டாண்டை தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இலவடம் ஸ்டாண்டு கிடச்சதுன்னா நீங்கள் அதுவும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தட்டு இட்லி ஸ்டாண்ட்லேயும் விடலாம், நல்லா வரும். எல்லா பிளேட்லேயும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பாருங்கள், எல்லா பிளேட்லேயும் நான் எண்ணெய் தடவி வச்சுட்டு 6 பிளேட் ரெடியாக இருக்குது. எல்லாமே எண்ணெய் தடவி ரெடியாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம இலவடம் விட்டுறலாம். நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து ஒரே ஒரு கரண்டி எடுத்து இதில் அப்படியே விட்டுட்டு அந்த கரண்டியை வச்சே நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணால் போதும். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லா பிளேட்லேயுமே நம்ம இலவடை மாவை விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வடம். இது வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்கிறனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கலாம், ஆசையாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி 6 பிளேட்லேயும் நம்ம மாவை விட்டு நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். 6 பிளேட்லேயும் பாருங்கள், நம்ம மாவை விட்டு ரெடியாக வச்சுட்டோம். இப்போ வந்து அதை ஸ்டாண்டில் வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி தட்டி இட்லி ஸ்டாண்டுலேயே நான் வந்து இதை அப்படியே வச்சுக்கிறேன். 6மே ஒரே டைம்லேயே வந்து ரெடி ஆகிடும். அப்படியே எல்லாத்தையுமே நம்ம இதில் ப்ளேஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வச்சாச்சு. இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்திலே நல்லா பாயில் பண்ணி நான் வந்து எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இட்லி பாத்திரம் ரெடியாக இருக்குது. அதில் அடியில் வந்து தண்ணி வச்சு தண்ணியை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாண்டை வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இது ஒரு முக்கியமான டிப்ஸ் தான். இப்போ இந்த ஸ்டாண்டை வந்து நம்ம உள்ளே அப்படியே ப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து நல்லா ரெடி ஆகட்டும். 5 மினிட்ஸ்லேயே வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் அது எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸ்டாண்ட் வந்து சப்போஸ் இல்லை அப்படின்னா இங்கே பாருங்கள், இன்னொரு மெத்தடில் கூட நீங்கள் இலவடாம் பண்ணலாம். கடாயில் வந்து தண்ணி விட்டுருக்கோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து மேலே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தட்டை வந்து நம்ம வச்சுக்கலாம். ஃபில்டர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நான் ஒரு தட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து இதே மாதிரி ஒரு சின்ன பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணி நம்ம ரெடி பண்ண அந்த மாவையும் வந்து விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துல இது வந்து நல்லா ரெடி ஆகிடும். இது ஒரு மெத்தட் தான், நீங்கள் இப்படியும் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்குது, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கலர் மாதிரி மேலே அப்படியே நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு. அவ்வளோதான், இது வந்து ரெடி ஆகிடுது. ஃபஸ்ட்டு நம்ம இதை ஸ்டாண்ட் எடுத்து வெளியே வச்சிடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ரெடி ஆகிருக்கு. எல்லா பிளேட்டையுமே நம்ம எடுத்து வெளியே வச்சிட்டோம். இப்போ இது எல்லாமே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த வடாத்தை அப்படியே எடுத்தோம்னா சூப்பராக வந்துடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். இப்போ வந்து இது கொஞ்சம் ஆறிடுத்து பாருங்கள். ஒரு ஸ்பூனோட பேக் சைடை வச்சு அப்படியே மெதுவாக ஃபஸ்ட்டு ஓரங்களை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ஓரங்களை எடுத்துட்டு நீங்கள் எடுத்தாலே சூப்பராக வந்துடும். பாருங்கள், அப்படியே நீங்கள் எடுத்தாலே சூப்பராக வந்துடும். எந்த அளவுக்கு நல்லா ஒட்டாமல் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள் நம்மளோட இலை வடம். ஆஹா, பார்த்தாலே டெக்ஸ்டர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றா எடுக்க எடுக்க சூப்பராக வந்துடும். இதே மாதிரி பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம காய வைக்கணும். நம்மளோட இலை வடம் எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். இதே மாதிரி ஒரு பெரிய தட்டில் நம்ம ரெடி பண்ண வடம் எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா போட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஃபஸ்ட்டு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வெயிலில் காய வைக்கும் போது நான் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம 6 விட்டுருந்தோம், 6மே ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. இந்த சைடு வந்து நம்ம இங்கே ஸ்டீமரில் வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம எடுத்து பார்த்துடலாம் பாருங்கள். இதுவும் வந்து நல்லா ரெடியாக இருக்குது. இந்த பிளேட்டில் உள்ளதும் வந்து கொஞ்சம் ஆறிடுத்து. இப்போ இதை நம்ம மெதுவாக இலை வடாத்தை எடுத்துடலாம் வெளியே. பாருங்கள், இதுவும் பாருங்கள் சூப்பராக ரெடியாக இருக்குது. தட்டில் ஸ்டாண்ட் இல்லாதவங்க நீங்கள் இப்படியும் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அந்த மாவு ஃபுல்லுத்துக்குமே இலை வடம் வந்து ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நான் வந்து ஃபேன் காற்றுலேயே ஒரு காட்டன் கிளாத்தை விரித்து பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் மட்டும் இந்த ஃபேன் காற்றுல கொஞ்சம் நல்லா காய வச்சது எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து மாடியில் போயிட்டு நல்லா வெயிலில் வச்சு நான் இதை எடுக்கிறேன். நான் வந்து மொட்டை மாடிக்கு வந்திருக்கேன். மொட்டை மாடியில் அதே மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தை விரித்து நம்ம ரெடி பண்ணது எல்லாத்தையுமே இதில் வந்து நல்லா அடுக்கியாச்சு. இதுக்கு மேலே இப்போ நான் ஒரு இன்னொரு துண்டை வந்து வச்சுட்டு சைடில் கல்லை வச்சுட்டு இப்போ இதை நம்ம நல்லா காய வச்சுக்கலாம். ஃபுல் டே நல்லா காயட்டும். ஈவினிங் வந்து இது எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், காலையில் வந்து நம்ம காய வச்சோம். இப்போ ஃபுல் டே வந்து நல்லா வெயிலே காஞ்சிருக்கு. இப்போ நான் ஈவினிங் வந்திருக்கேன். எல்லாமே நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா காஞ்சு வந்திருக்கு அப்படின்னு. சூப்பராக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா காயணும். இலை வடை காஞ்சது பாருங்கள். எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நல்லா நான் ஒரு தூக்கில் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து இதை பொரிச்சுக்கலாம். நான் இப்போ இதுலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் இதை பொரிச்சு காட்டுறேன், எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் இந்த மாதிரி இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இந்த இலை வடாத்தை நம்ம அப்படியே ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் உள்ளே சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது வந்து அப்படியே நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா நம்ம காய வச்சு எடுத்தனால அருமையாக பொரிஞ்சு வரும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது அப்படின்னு. அப்படியே நம்ம வெளியே எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் வேணுங்கிற இலை வடாத்தை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அரிசியை மட்டும் நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா போதும். டக்குன்னு அதை வந்து ஒரு 12 to 20 hours நல்லா புளிக்க வச்சுட்டு மாடியில் நம்ம காய வச்சு எடுத்து இதே மாதிரி நம்ம டக்குன்னு வடாம் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வடாமும் கூட இது. ஸ்டீமரில் வச்சு எடுக்கிறனால நல்லா அது வந்து ஆவிலே வேகிறனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வடாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அடுத்த வடாமும் நல்லா வந்திருக்கு. இதையும் நம்ம எடுத்துடலாம்.
பொரிச்ச வடாத்துலேருந்து ஒன்றை உடச்சி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக அந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. சூப்பராக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா நொறுங்கி வரணும் இந்த இலை வடம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் இலை வடாத்தை வந்து நம்ம ஸ்டீமர்லேயும் செஞ்சு காட்டியிருந்தோம். அதே மாதிரி தட்டு ஸ்டாண்ட்லேயும் வந்து செஞ்சு காட்டியிருந்தோம். அந்த காலத்தில் வந்து எல்லோரும் இலையில தான் பண்ணியிருக்காங்க இந்த இலை வடாத்தை. அதனால தான் இதுக்கு இலை வடான்னே பேர் வந்தது. நீங்கள் வந்து இது இலையில கூட விட்டு எடுக்கலாம். உங்ககிட்ட வந்து வாழை இலை, மந்தார இலை, இந்த மாதிரி இலையெல்லாம் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மாவை வந்து அதில் விட்டு ஸ்டீமரில் நீங்கள் இலையை ஒவ்வொரு இலையில அந்த மாவோடு வச்சு வச்சு கூட நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். நீங்கள் அப்படியே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இலை இல்லாதனால நான் அந்த ரெண்டு மெத்தட் மட்டும் உங்களுக்கு பண்ணி காட்டினேன். அவ்வளோதான், நம்மளோட இலை வடம் சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த இலை வடாத்தை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.